நான் Anusha, K P R Institute of Engineering and டெக்னாலஜியில் சிவில் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடியாக இருக்கேன். சிறுதுளி ஆர்கனைஸ் பண்ண வாட்டர் அவேர்னஸ் அண்ட் கன்சர்வேஷன் ப்ரோக்ராம்க்காக வந்திருந்தேன். என்னோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, as engineers and as engineering students, எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய அவேர்னஸ் கொடுக்கணும். எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக பப்ளிக்கு நிறைய அந்த வாட்டர் கன்சர்வேஷன் அவேர்னஸ் கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஆஸ் பப்ளிக் நம்ம என்ன பண்ணுறோம்? வாட்டர் நிறைய வேஸ்ட் பண்ணுறோம். நிறைய வாட்டர் வந்து ரீயூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தயங்குறோம். வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகிறோம். எங்கே போனாலும் வாட்டர் பாட்டில் கொடுக்குறாங்க. அந்த வாட்டர் பாட்டிலை பாதி பாட்டில் குடிச்சிட்டு பாதி பாட்டில் திரும்பி வச்சுட்டு போகிறோம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கேர்லெஸ்னஸ், அந்த வாட்டரோட அருமை தெரியாமல் நிறைய வேஸ்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ பெங்களூர்ல ஒரு சினாரியோ வந்திருக்கு, வாட்டர் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு சினாரியோ ஃபேஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு ஒரு பயம் வருது, அடுத்து நம்ம ஊருக்கு வரக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு. ஸோ நம்ம ஊருக்கு அது வரக்கு முன்னாடியே அதை எப்படி தடுத்து நிறுத்தலாம் அப்படிங்கிறக்காக தான் சிறுதுளி வந்து இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நாங்கள் இது போய் எங்கள் சொசைட்டியில், எங்களோட காலேஜ், எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, எங்கள் கூட கோஆர்டினேட் பண்ணியிருக்க வில்லேஜஸ் எல்லாத்துக்கும் இதை எடுத்துகிட்டு போவோம். கண்டிப்பாக நம்ம எல்லாரும் சேர்ந்தா கண்டிப்பாக வாட்டர் கன்சர்வேஷன் பண்ண முடியும். வாட்டர் வேஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக அவாய்ட் பண்ண முடியும். Thank you.